இதெல்லாம் கனமுள்ள ஆளுக வரையிலே எடுத்துக்கிட்டாதாம்மா.
எனக்கு ரொம்ப நாளா எனக்கு வலிக்குது.
அந்த தெரியுது பாருங்க.
ரொம்ப நாளா வலிக்குதுங்கிறேன்.
ஆ
நானக்குள்ள கட்டியாட்டம் இருக்குது பாரு.
அந்தா அதான் தெரியுது பாருங்க.
கொழுப்பு கட்டியாட்டம் இருக்குது. கொழுப்பு கட்டியாட்டம் தான் அது.
அது கரைஞ்சிரும் ஒரு சில கட்டி. அதான் தலையில தான் ஒரு கொழுப்பு கட்டி.
சில சக்கா கரை ஒவ்வொரு டைம் வலிக்கும்பா, ஒவ்வொரு டைம் வலிக்காது.
வலிக்குதுங்கிறியா?
அது ஒரு கொழுப்பு கட்டியாட்டம் தான், ஒன்றும் பயப்படாதீங்க.
எடுக்க மாட்டேங்கிறாரு.
பேரனுக்கு பேரனுக்கு பிடுங்குறீங்களா?
கனமுல்ல கனமுல்ல
பிடுங்கிட்டாங்க.
அந்த அவங்க உள்ளதான் போன் போட்டு பிறந்தவனுக்கு கேட்டுதான் கொடுக்கணுமா?
ஹலோ, இந்த இது கனமுள் புடுங்குறாங்க.
குடிக்க விட அதைத்தான் சொல்றான்.
ஆ
அவங்க பயலுக்கெல்லாம் பிடுங்கிருக்காங்க பாரு.
இரநூறுவா கேக்குறாங்க.
ஏறவே மாட்டேங்கிறேன் அவன்.
ம்
ஆ
ஏ இரு ஒரு நிமிஷம் லைன்ல.
ஆ
இரநூறுபா அக்கா. எவ்வளோங்கக்கா?
முந்நூறுரூவா
முந்நூறுரூவா கேக்குறாங்க.
ஏக்கா இரநூறுவா வாங்கிக்கக்கா.
கையில் பிடுங்குனா இரநூறுவா வரும்.
ரெண்டு பேரும் இரநூறு இரநூறுவா வாங்கிக்கமா நீ.
கையில் பிடுங்குனா இரநூறுவா வரும். இந்த மாதிரி மருந்து போட்டு எடுத்தால் முந்நூறுரூவா வரும்.
போடல போடலாம் போடு, இரநூறு இரநூறுவா வாங்கிட்டு போய்
அட ஏமா நீ என்னமோ
ரெண்டு பேத்துக்கு இரநூறு இரநூறுவா
குப்பத்தனமா வேணுமா?
தங்காள்கிட்ட போ, தங்காள்கிட்ட
வாங்கிக்கங்க.
ஒரு பத்து நிமிஷம் வே.
ஐம்பது ரூபா தான் தங்காள்கிட்ட பேசாம பிள்ளைலாம்.
அதான் சாணி போட்டு தடவி பிடுங்குங்க, ஓடுங்க போங்க, இப்போ எடுத்துகிட்டு வாங்க.
ஆ
யார் இப்போ வேண்டான்னு சொன்னா?
இரநூறுவா வாங்கிட்டு பிடிங்கிட்டு போறியா என்னமோ.
நீங்கள் சொல்லலாம், நான் எடுக்கிறேன்.
ஹலோ,
அது காசுக்கு தகுந்தது தான், வேற ஒன்றும் இல்லை.
அட புடுங்கி விடலாம், காசு அமௌண்ட் கூட. நூறுரூபாய்க்கு புடுங்கி விட சொல்லவா?
இரநூறுவாயே முடியாதுன்றாங்க, நீ நூறுரூவாய்க்கு சொல்ற.
சாமிராவுக்கு இரநூறுபாயா?
என்னங்க நீங்களே ஒரு விலையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
முதுகுல கணமுள்ள வாரு எந்திரிக்குது வாரு,
ஏங்க எங்க ஊர்ல ஐம்பது ரூபாய்க்கு தாங்க புடுங்குறாங்க.
சாணி போட்டு பிடுங்குவாங்க, இது
எந்திரிக்க முள்ளு
ஏ சாணினா என்ன நல்லது தானே சாணி.
சாணி இல்லை. சரிங்க, உங்கள்கிட்ட பேச முடியலைங்க.
தேய்க்கிறது வாரு,
அது இயற்கை சாணி உரம்.
அதாவது அது பிடுங்குவாங்கம்மா, நாங்கள் பிடுங்கலைங்க. பாருங்க எத்தனை வகை மருந்து போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேனுங்க பாருங்க.
அதெல்லாம் கெமிக்கலுங்க. மருந்துன்னு ஈஸியா சொல்றீங்க, அதெல்லாம் கெமிக்கலு. சாணியை விடவா? ரெண்டு பேத்துக்கு சேர்த்து முந்நூறுரூவா கொடுக்கலாமா?
நூறு நூறுரூவா கொடுங்கய்யா, அதுவே கொடுங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, வாங்கிட்டு போகிறேன்.
அதாங்க என் வீட்டுக்காரர் நூறுரூபா தான் சொல்றாரு. அதுக்கு எங்க வீட்டுக்கார்ட்ட பேசினேன்.
இந்த பாருங்க, இது என்னப்பா தம்பி, இதுக்கெல்லாம் மருந்து கொடுத்தே ஆகணும்யா.
இங்க இந்த அப்படியே எந்திரிக்குது பாரு.
மூணு வாட்டி எடுத்தாச்சு, ஒரு பிள்ளைக்கு ரெண்டு வாட்டியே வராது, மூணு வாட்டி எடுத்தாச்சு மருந்து.
இந்த இது நிக்குது.
இது கணமுழுக்க இப்படி பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீ எடுங்க, நான் பேசுறேண்ணா.
மருந்து இல்லை சாமி, நீ பேசலடி தங்கம்.
நீங்க எடு, வர்ற மாதிரி எடுங்க.
சும்மாவே இருக்க மாட்டேன்.
மருந்து கொடுத்தா தனியாக காசு வரும், நான் கொடுக்குறேன், இவளுக்கு கொடு.
தொக்க புள்ள பிடிச்சாங்க
நீ எடுங்க, முதல்ல எடுங்க, முதல்ல எடுங்க.
உன் பிள்ளைக்கு நான் நல்லா உடம்பு தெளிவாக்கி விடுறேன்.
சவுந்து வச்சிடறேன் பிள்ளை.
ஏ அப்பா, என்னமோ இத்தனை வாட்டி வருது.
இன்னும் நிறைய இருக்குது.
எலும்பி
ம் ம்
வேறவே தர மாட்டேங்கிறாங்க.
எங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, ஆயிரம் ரூபா கொடுத்து மருந்து கொடு, மருந்து வாங்கி கணமுள் எடுத்து என் மகனை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் எடுத்தால் பலிக்காது.
அங்கே கீழே இருக்காது, மேலே தான் இருக்குமா?
முதுகுல முதுகுல ஃபுல்லாவே வரும்.
எல்லாம் மேலே ஏறிக்கிச்சு, கீழே இருந்ததெல்லாம் எடுத்துட்டேன்.
இங்க இருந்து மேல இருந்து கீழே வரைக்கும் வரும்.
இருந்தாலும் இந்த நெஞ்சுக்கு நேராக அந்த பிள்ளைக்கு இந்த கன சூடுனால முள் வந்துக்கிட்டு இருக்கு.
அந்த நெஞ்சுக்கு நேரா வருது நிறையா.
நீ வாங்கிட்டு என்னத்த பையன் வாங்குற, உட்கார அங்கிட்டு போய்.
நடு இதுல எண்ணெய் வச்சிருக்கேன், சைடுல எல்லாம் எண்ணெய் வைக்காம.
அவனுக்கு முடுங்கிறதா?
அவனுக்கு பிடுங்கிறதே சொல்லுது. ஆனால் தம்பி ஒன்னாட்டி பேரம் பேசிட்டு இருக்கு.
காசு அதிகமா இருக்கே.
ஆ
எல்லாம் என்ன பண்ணுறது?
முன்னுக்க பார்க்கணும், முதுகு நிறையா இருந்துச்சு.
என்னடா பண்ண?
ஏய் எடுத்துறியா?
டஸ்ட்டு.
காற்று வேற ஓரளவுக்கு இல்லை, அவ்வளோ வந்துருச்சு.
தண்ணிக்கு என்ன கடிப்புந்தா?
தண்ணி கேன் அங்கிட்டே இருக்கு.
எங்கள் அம்மா குடிச்சு.
அஞ்சாவது வாட்டி போடுறோம். இப்போ இந்த ரெண்டு வாட்டி போடுற மருந்து இருந்தால் இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்கு போட்டு விட்ருவோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு பிள்ளைகளுக்கு எடுத்தால் அங்கமாக கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம்.
அங்கம்மா கரெக்டாக எடுத்துடுறாங்க. ஆ
அது குறை வச்சு நம்ம எடுத்தோமா அது ஆகாது நம்மளுக்கு. எந்திரி சாமி.
என்ன அதிகமாக இருக்கும்? ம் தொடச்சு விடுறது.
வயிற்றுல ஊரம் கீறி பிடிச்சி தான் இருக்கேன்.
போயிருந்தாரு.
சரி, ஆனால் பூச்சி கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஒரு கால் மணி நேரம் ஆனாலும் குளிக்கட்டும்.
பூர்ணம் பிடிச்சாங்க.